omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று ஜனவரி இருபத்தி ரெண்டு. சென்ற ஆண்டு சரியாக ஒரு வருடம் முன்பு அயோத்தியில் ராமர் கோயிலில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. அதை பற்றி, ராமரை பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். அயோத்தி ராமர் மந்திர் பற்றி முதலில் தெரிந்து கொள்வோம். அயோத்தி ராமர் மந்திரின் வரலாறு பல நூற்றாண்டுகளுக்கு முந்தையது. இந்த கோயில் நம்பப்படுகிறது மிகவும் மதிக்கப்படும் இந்து தெய்வங்களில் ஒருவரான ராமர் பிறந்த இடமாக இது இருக்கும். இந்த கோயில் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. முகலாய பேரரசர் பாபர் அந்த கோயிலை இடித்துவிட்டு அதன் இடத்தில் ஒரு மசூதியும் கட்டப்பட்டது. பாபர் மசூதி என்று அழைக்கப்படும் இந்த மசூதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்து தேசியவாதிகளால் இடிக்கப்படும் வரை பல நூற்றாண்டுகளாக அந்த இடத்தில் இருந்தது. நாட்டில் ப பரவலான வன்முறை மதவெறியுடன் தொடங்கிய அயோத்தி தகராறு பல தசாப்தங்களாக இந்திய அரசியலில் ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக இருந்து வந்தது. இந்த பிரச்சனை பாபர் மசூதி அமைந்துள்ள இடத்தின் உரிமை மற்றும் அது ராமரின் பிறப்பிடமா என்பதை சுற்றியே இருந்தது. இந்த சர்ச்சை இறுதியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய உச்ச நீதிமன்றத்தால் தீர்க்கப்பட்டது. அந்த இடத்தில் ராம ஜென்மபூமி கோயில் கட்டுவதற்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது. இந்திய உச்ச நீதிமன்றம் கோயில் கட்ட உத்தரவிட்டுள்ளது. கோயிலின் கட்டுமானம் இந்திய அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட ஸ்ரீராம் ஜன்மபூமி தீர்த்த சேத்ரா அறக்கட்டளையால் மேற்கொள்ளப்பட்டது. அயோத்தி ராமர் மந்திர் நகரா பாணி கோயிலில் கட்டிடக்கலையில் கட்டப்பட்டுள்ளது. உயரமான குவிமாடங்கள் அல்லது சிகரங்களை கொண்ட ஒரு பிரம்மாண்டமான கோவில். இளஞ்சிவப்பு மணற்கற்களால் கட்டப்பட்ட இந்த கோயில் மூன்று ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது. கோயிலைச் சுற்றி ஒரு பெரிய முற்றமும் பிற இந்து தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல சிறிய கோவில்களும் உள்ளன. இந்த கோயிலின் மிகவும் ஈர்க்கக்கூடிய அம்சம் பெரிய சாலிக்கிராமம் கல். இது நேபாளத்தில் இருந்து வந்தது. இது இந்தியாவின் கண்டகி நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட ராமரை குறிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த கோயில் நூற்றி அறுபத்தி ஒன்று அடி உயரமும் மூன்று தளங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொன்றும் வேறு நோக்கம். முதல் தளம் ராமருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது தளம், மூன்றாவது தளம் ஹனுமனுக்கானது. இந்த அருங்காட்சியகம் அயோத்தியின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை காட்டுகிறது. அயோத்தியை பற்றி பேசுகையில் இது ஒரு பிரபலமான யாத்திரை தலமாகவும் மாறியுள்ளது. இப்போது நாம் ராமரை பற்றி, அதாவது கனவை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அயோத்தி மக்களின் உயிருக்கு அச்சுறுத்தலாக இருந்த ராமரை போன்ற நல்லொழுக்கமுள்ள ஒளி வீசும் ராமர். தசரதர் தனது மூத்த மகன் ராமரிடம் அரச சுமையை ஒப்படைத்துவிட்டு ஓய்வெடுக்க முடிவு செய்தார். குறுகிய காலத்தில் எல்லாம் சரியாகிவிடும் என்று அவர் தீர்மானித்தார். சைத்திர மாத பௌர்ணமி நாளில் முடிசூட்டு விழாவிற்கு தயாராக இருங்கள். நகர மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர்.
ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருந்தன. வசிஷ்டர் ராமருக்கு முடிசூட்டினார். அவர் சீதைக்கு தீட்சை அளித்து மறுநாள் விரதம் இருக்கச் சொன்னார். சீதை ஸ்ரீமன் நாராயணரின் சிலையை வணங்கி தீபச் சடங்குகளை செய்து நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்குள் விரதம் இருந்தார். அயோத்தி மக்கள் நகரத்தை அழகாக அலங்கரித்து கொண்டாடினர். ராமரின் சித்தியான கைகா ராமரின் மீது மிகுந்த பாசம் வைத்திருந்தாள். ராமரின் முடிச்சூட்டு செய்தியை கேட்டு அவள் மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனால் அவளுடைய தோழி மந்த்ரா கைகாவிடம் சொன்னாள். நூரி புஷிந்தி ராமர் அரசரானால் கௌசல்யா ராணி தாயாகி விடுவாள். உன் நிலை பலவீனம் அடையும். நீங்களும் உங்கள் மகனும் தலைமுறை தலைமுறையாக ராமரின் குடும்பத்திற்கு அடிமைகளாக மாறுவீர்கள். மேலும் ராமருக்கு பிறகு ஆட்சி செய்யும் உரிமை பரதனுக்கு உண்டு. எனவே ராமர் பரதனை பாதையிலிருந்து அகற்ற முயற்சிக்கலாம். எனவே பரதனை ராஜாவாக்கி ராமரிடமிருந்து அனுப்ப ஒரு வழியை பற்றி யோசித்து பாருங்கள். இதனால் நாம் அனைவரும் சொன்ன வார்த்தைகளை கைகேயிக்காக சமைக்கப்பட்டன. முன்னதாக தசரதர் அவளுடைய இரண்டு ஆசைகளையும் அவள் நினைவில் வைத்து கொண்டாள். மந்த்ரா கைகேயிடம் அவற்றை இப்போது பயன்படுத்த ஒரு தந்திரத்தை சொன்னாள். தசரதன் தசரதன் உள் முற்றத்தை அடைந்தபோது கைகேயி வீட்டில் இருந்தாள். அவள் மிகவும் கோபமாக இருந்தாள். அவளை பின்தொடர்ந்து வந்த தசரதன் தான் செய்த புண்ணியத்தின் மீது சத்தியம் செய்தான். அவள் என்ன கேட்டாலும் தருவதாக ராமரிடம் கூறினார். அதை பார்த்து அவர் முன்பு அசுரர்களை எதிர்த்து போராடியவர் தசரதன் தனக்கு கொடுத்த இரண்டு வரங்களையும் செலுத்த வேண்டும் என்று கைகா இப்போது கூறுகிறாள். அந்த இரண்டு ஆசைகளும் பரதனின் முடிச்சூட்டு விழா மற்றும் ராமனின் பதினான்கு வருட காட்டில் வனவாசம். கைகே கைகேயின் வார்த்தைகளை கேட்டு தசரதன் நிலைகுலைந்து போகிறார். அது அநீதியானது என்று அவன் கூறினான். பரதனும் அதற்கு உடன்படவில்லை. மேலும் அனைவருக்கும் முன்பாக முடிசூட்டு விழாவை அறிவித்ததால் கைகேயி அந்த இரண்டு விருப்பங்களையும் திரும்பப் பெறுமாறு அவரிடம் கெஞ்சுகிறார். இருப்பினும் கைகேயி மறுநாள் வசிஷ்டரும் சுமந்துவும் முடிசூட்டு விழாவை செய்ய தசரதரிடம் வந்தனர். அப்போது தசரதர் பேச முடியாமல் அவமானப்பட்டு இருந்தார். கைகேயி ராமரை அழைத்து தசரதரிடம் ராஜாவின் முன்னிலையில் தசரதர் முன்பு கொடுத்த வரங்களை பற்றி ராமர் அவரிடம் கூறினார். ராமர் எந்த வருத்தமும் இல்லாமல் தனது தந்தையின் கட்டளைப்படி வனவாசம் செல்ல தயாராக இருப்பதாக கூறுகிறார். அவர் உடனடியாக பரதனை அழைக்கிறார். மேலும் அவரை திருமணம் செய்து கொள்ளச் சொல்கிறார். கௌசல்யா, லட்சுமணன் மற்றும் ராமர் ஆகியோர் ராமர் வனவாசம் செல்வதை தடுக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் ராமர் சரியானதை செய்வதில் உறுதியாக இருந்தார். ராஜாவின் வார்த்தைகளை பொருட்படுத்தாமல் ராமர் ராஜ்யத்தை கைப்பற்றுகிறார். லட்சுமணன் அதை சொல்கிறார். செய்ய வேண்டியது சரியானது. தன் சகோதரனுக்காக யாருடனும் சண்டையிட தயாராக இருக்கிறார். ஒரு தந்தையைப் போலவே தன் குழந்தையின் மீதும் அவனுக்கு உரிமை உண்டு. மேலும் காட்டிற்கு செல்ல அனுமதி வழங்குமாறு ராமரிடம் கேட்கிறார். தந்தையின் வார்த்தைகளை காப்பாற்றுவது லட்சுமணனின் பொறுப்பு என்றும் கணவரின் வார்த்தையை காப்பாற்றுவது கௌசல்யாவின் கடமை என்றும் கௌசல்யா கூறுகிறார். அவர்கள் இருவரும் ஒப்புக்கொள்கிறார்கள். ராமர் வனவாசம் செல்கிறார். சீதை இதை அறிந்ததும் சுகுமாரி ராமருடன் சேர்ந்து செல்வதாகவும் கூறுகிறார். omsairam.